ஓகே, இப்போ அடுத்த வீடு எதுப்பா? நம்ம துலாம் பார்த்துட்டோம், விருச்சிகமா?
விருச்சிகம் சார். விருச்சிக வீடு.
ரைட்.
ஆமாம் சார்.
விருச்சிகம் என்பது காலப்புருஷத்தோடி பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடமா வரக்கூடிய ஒரு வீடு.
8ஆம் இடம். ம்.
வெரி வெரி டேஞ்சரான வீடு. ஆக்சுவலாக நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் காலப்புருஷத்தோடி அது 8ஆம் இடமா வர்றதுனால அந்த 8ஆம் பாவத்தின் வழி கெடுபலன்களை நிறைய அனுபவிக்க பிறந்தவர்கள் இந்த விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி.
ம். ம்.
அதில் ஒரு கிரகம் நின்று தசை புத்தி நடத்துறது, விருச்சிகம் வந்து முடக்காகிறது.
ம். ம்.
இது என்னாகும் அப்படின்னாக்க நீங்கள் உங்களுடைய லக்ன ரீதியாக எது பாவம் வந்து மாறலாம்.
ம்.
உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா அது 7ஆம் பாவமாக தான் வரும்.
ம்.
ஆனால் காலப்புருஷ கணக்குப்படி 8ஆம் இடமா வர்றதுனால அந்த 8ஆம் பாவம் என்பது எப்பொழுதுமே ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும்.
ஆமாம். ஓ.
8ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆனாவே வந்து என்னாகும் அப்படின்னா அசிங்கம், அவமானங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், கடுமையான நோய்கள், மரணம், மரணத்துக்கு இணையான துன்பம், வந்து பாய்சன் சாப்பிட்டு இறக்குறது, தூக்கு போகிறது, விபத்தினால இறக்குறது, துர்மரணங்கள், கொடுமையான விஷயங்கள் எல்லாமே இந்த விருச்சிகத்தில் தான் இருக்குது.
ம். ம். ஆமாம். துன்பம். ம். ஆமாம். ம். ம்.
அதனால தான் அந்த சின்னமே வந்து பார்த்தீங்கன்னா தேள் போட்டிருப்பாங்க.
தேள் போட்டு. ஆமாம் ஆமாம்.
ஆமாம். ஸோ அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மோசமான கெடுபலன்களை விருச்சிகம் வந்து வெரி டேஞ்சர். விருச்சிகம் வந்து உங்களுக்கு முடக்காயிருச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப மோசமான பலன்களை அனுபவிக்க பிறந்தவர்களே நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன அப்படின்னு நான் சொல்கிறதுனால இன்னொரு சுட்சமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்தது வந்து இப்போ 27 நாமயோகங்கள் ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் படித்தாங்க.
ம். ஆமாம்.
அந்த 27 நாமயோகங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பிரீத்தி, விருத்தி, சிவம் இந்த 3 நாமயோகத்தில் பிறந்திருந்தீங்கன்னா பாதிப்பு வந்து இன்னும் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
அதே போல் திதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறையில் மொத்தம் 30 திதிகள். அதே திதி தான் வந்து திரும்ப திரும்ப வரும். மொத்தம் வந்து திதிகள் அப்படின்னு கணக்கு எடுத்தீங்கன்னா 15 திதிகள் இல்லையா?
ம். ம். ஆமாம்.
திதிகள் அப்படியே லைனாக ஒரு வாட்டி சொல்லிடுங்க.
அதான் சார்.
ம் ம்
பிரதமை, இப்போ வளர்பிறை 15, தேய்பிறை 15 சார். பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, அப்புறம் வளர்பிறைனா பௌர்ணமி, தேய்பிறைனா இது அமாவாசை.
அமாவாசை. டோட்டலாக திதிகள் அவ்வளோதான்.
ஆமாம்.
இந்த திதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி, நவமி, தசமி இந்த 3 திதியில நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா அந்த பாதிப்பு வந்து இன்னும் அதிகமாக இருக்கும்.
ம்.
சரிங்களா? அது இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், ஆயுள், மரணம், மரணத்துக்கு இணையான பாதிப்புகள்லாம் வரும்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஆமாம்.
அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன போடலாம் அப்படின்னா நேராக திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மயிலாடுதுறையில் இருக்குது.
ம்.
மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் போய் நீங்கள் தரிசனம் பண்ணும்போது இந்த பாதிப்பு நிச்சயம் வந்து சரியாகும்.
ம். ஓகே.
அதே போல் இந்த விருச்சிக வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன நட்சத்திரம் இருக்குது?
விசாகம் வந்து விசாகம், அனுஷம், கேட்டை. விசாகத்தோட 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4 பாதம், கேட்டை 1 2 3 4 பாதம்.
இந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. சப்போஸ் அந்த விசாக நட்சத்திரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு தசாநாதனோ புத்திநாதனோ இருந்து, அல்லது உங்கள் முடக்கதிபதியோ நின்று, அல்லது நோயை தரக்கூடிய கிரகம் ஏதோ ஒரு கிரகம் வந்து அங்கே நின்று உங்களுக்கு அந்த தொந்தரவுலாம் கொடுத்துட்ருக்கு அப்படின்னா திருநின்றியூர் மகாலட்சுமி புரீஸ்வரரை போய் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுங்கள். சரிங்களா? அதோட நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகனையும் வந்து இணைச்சிக்கலாம். ரெண்டுமே வந்து வேலை பார்க்கும், நல்லாவே வேலை பார்க்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அனுஷம். அனுஷத்துக்கு வந்து நம்ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணணும். அண்ணாமலையார் உண்ணாமலை தாயாரை தரிசனம் பண்ணும்போது அந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷ நிவர்த்தி என்பது நமக்கு வந்து கிடைக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்டை நட்சத்திரம் இருக்குது. அந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலம் வந்து நம்ம பல்லடம் அப்படின்ற இடத்துல, நம்ம திருப்பூர்ல இருந்து பழனி போகிற வழி அல்லது ஈரோட்ல இருந்து பழனி போகிற வழி இடையில வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் அப்படின்ற ஒரு ஊர் வரும். அந்த பல்லடத்தில் இருக்கக்கூடிய சிவன் அவரை போய் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த கேட்டை நட்சத்திரத்தினுடைய தோஷத்தை வந்து நீங்கள் வந்து முழுமையாக வந்து நிவர்த்தி பண்ணிக்க முடியும். இந்த கேட்டையில் பிறந்தவர்களுக்கு சேட்டை அதிகமாக இருக்கும்பாங்க, அது உண்மைதான். ஆக்சுவலாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கேட்டை உண்டான தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்திரன்.
இந்திரன். ஆமா.
ஸோ வந்து இந்த இந்திரன் வந்து சும்மாவே இருக்க மாட்டார். இந்திரனுடைய சேட்டைகள்லாம் ரொம்ப பலமாக இருக்கும். அப்போ கேட்டையில் பிறந்தாவே அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சேட்டைகள் நிறைய பண்ணுவாங்க. எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது புதனுடைய நட்சத்திரங்கிறதுனால இந்த காதல் சம்மந்தப்பட்ட லீலைகள், விளையாட்டுகள் அதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேட்டைகள் நிறைய பண்ணுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஒரு டீனேஜில் குழந்தை இருக்காங்க, பொண்ணோ பையனோ இருக்காங்க, அல்லது வந்து உங்கள் வீட்டுக்காரர் இருக்கலாம், உங்களுடைய மனைவி இருக்கலாம், அக்கா இருக்கலாம், தம்பி இருக்கலாம், யாராவது தேவையில்லாத வந்து காதல் பிரச்சனைகள்லாம் பண்ணிக்கிட்டு அதனால் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து வளர்த்திக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பல்லடம் சிவனை போய் தரிசனம் பண்ணும்போது அந்த தோஷ நிவர்த்தி என்பது நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ அடுத்த வீடு வந்து கட் பண்ணிக்கலாம் ஜி.
தனுசு.
தனுசு இல்லையா? கிளாஸை பற்றி ஒரு வாட்டி எப்படி சொல்லிடுங்க. அந்த first class பற்றி சொல்லுங்க.
Okay, first class. Okay, இப்போ வந்து நம்ம